எங்கள் தினசரி அப்பம். நான் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். யோபு முப்பத்தேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
பிரியமானவர்களே, எனக்கு எந்த வழியும் இல்லை, எனக்கு எந்த வாய்ப்பும் இல்லை, நான் எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்குமா நடக்காதோ என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? இனி நீங்கள் புலம்பவும் கவலைப்படவும் வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்கு நீங்கள் புரிந்து கொள்ள முடியாத, உங்கள் அறிவுக்கு எட்டாத காரியங்களை செய்ய போகிறார். அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற நீங்கள் இனி அற்புதங்களை காண்பீர்கள். பிரியமானவர்களே, உங்களுடைய அங்கலாய்ப்புகளை அறிந்த தேவன் உங்களுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்ப்பார். இனி வரும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்திராத பிரமிப்பான காரியங்களை காணப்போகிறீர்கள். உங்களுடைய வெறுமையான படவுகள் நிரம்பும், அடைக்கப்பட்ட வாசல்கள் உங்களுக்கு முன்பாக திறக்கும். உங்களுடைய கண்ணீரின் நாட்கள் களிப்பாக மாறப்போகிறது. எதிர்பாருங்கள் ஆண்டவரிடத்தில் கிரகிக்க கூடாத காரியங்களை. ஆமேன்.